இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நம்ம கேட்க இருக்கிறோம். சங்கீதம் 121 2வது வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். Psalm 121 verse 2.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து
எனக்கு ஒத்தாசை வரும்.
எனக்கு ஒத்தாசை வரும். எத்தனை பேர் வல்லமை உள்ள உதவி? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு வல்லமை உள்ள ஒத்தாசை. இந்த பூமியை நம்ம பார்த்துருக்கோம். சிலவங்க சொல்லுவாங்க மண்ணா போ, ஆசீர்வாதம் அது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களை யாரெல்லாம் மண்ணா போன்னு சொன்னாங்களோ நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். யாரெல்லாம் நீ மண்ணா போ, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொன்னால் நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், வீட்டில் இருக்கிற அந்த வீட்டில் கடுகு இருக்கும் தெரியுமா, கொண்டு போயிட்டு மண்ணில் போடுங்க, மண்ணில் போடுங்க, முளைக்குதுல்ல, நீங்கள் தழைப்பீர்கள். நீ மண்ணா போனால் ஆசீர்வாதமான வார்த்தை. பூமி எவ்வளோ இல்லை, யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எனக்கு சொன்னதுக்காக ஸ்தோத்திரம், சொன்ன மாமனாருக்காக ஸ்தோத்திரம், சொன்ன மருமகளுக்காக ஸ்தோத்திரம், சொன்ன மாமியாருக்காக ஸ்தோத்திரம். சாரி, நான் இப்படி சொல்லிடணும். அப்போ கவனிங்க, நமக்கு வருகிற ஒத்தாசை எப்படிப்பட்ட ஒத்தாசை என்று சொன்னால் அது வல்லமை மிக்க ஒத்தாசை. உங்களுக்கு தான் கர்த்தர் உதவி செய்வார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் உதவியாக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென், ஸ்தோத்திரம். நீங்க இதை யோசிக்க வேண்டும். ஆண்டவர் இந்த மாதத்தில் எனக்கு ஒத்தாசை அனுப்புகிற தெய்வமாக இருக்கிறார். ஒத்தாசை வரும் பர்வதம். எத்தனை பேர் ஆமென்? ஒத்தாசை கொடுக்கிற தேவன் ஆண்டவர். எல்லா காரியத்தையும் நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. உங்கள் முகம்லாம் பார்த்தீங்கன்னா 6 மணி போலே இருக்கும். சிலவங்க முகத்துக்கு சில சிரிச்ச முகம். நம்ம முகம் எப்படி இருக்கணும்? அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். எப்படி இருக்கணும்? அப்படியே சிரித்த முகத்தோடு இருக்கணும். அப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒரு பெரிய ஒத்தாசையை நான் உனக்கு தருகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஜூன் மாதம் உனக்கு ஒரு பெரிய ஒத்தாசையை தருகிறேன். பாருங்க, ஆண்டவர் சும்மா ஒத்தாசையை கொடுக்கல, ஒத்தாசைக்காக உழைக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒத்தாசைக்காக உழைக்கணும். எல்லாம் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம், ஒரு விசுவாசம் உனக்கு வேணும். எனக்கு உதவி தருகிறவர் இயேசு. எனக்கு உதவி தருகிற தேவனிடத்துல நான் கேட்கணும். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நீ ஒர்க் பண்ணணும். You have to do work for God. அந்த ஒத்தாசை வரணும்னா நீங்க வேலை செய்யணும். ஆண்டவர் யாரையும் சோம்பேறியா விட மாட்டார். ஏசப்பா யாரையும் சோம்பேறியா விட மாட்டார். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? சோம்பேறிக்கான ஆண்டவர் அல்ல, சோம்பேறியை மாற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர்.